ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆடி 18, ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. ஆடி 18 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் வந்து பேரிக்காய், வெள்ளரிக்காய், விலாங்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கயிறு இதெல்லாம் கட்டி வந்து வீட்டில் வந்து சாமி கும்பிடுவாங்க.
எந்த
இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து ஆடி பெருக்கு எப்படி செலிப்ரேட் பண்ணுறோன்னு தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க. வாங்க பார்க்கலாம்.
பிரியா.
ஓ பார்த்தீங்கன்னா இப்போ சாம்பார் அடுப்பில் இருக்குது. பக்கத்தில் பாயசத்துக்கு வந்து தண்ணி போட்டிருக்கேன். தாளிச்செல்லாம் ஊற்றியாச்சு.
சாம்பார் ரெடி ஆயிடுச்சு இப்போ.
சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.
இங்கிட்டு
பாயசம் அதுக்கு வந்து தண்ணி போட்டிருக்கேன். பின்னாடி வரகடுப்பில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வேகுது.
அடுத்து என்னென்ன சமைக்கணும்னா?
அடுத்து என்ன பண்ணணும்? உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணணும், அப்பளம் பொரிக்கணும், பாயசம் செய்யணும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் சமைச்சிட்டு நம்ம வந்து சாமி கும்பிட ஆரம்பிக்கலாம்.
சரி, ஓகே.
ஆடி பெருக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் சமைச்சிட்டேன். என்னென்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். இங்கேருந்து போகலாமா? உருளைக்கிழங்கு பொரியல், முருங்கைக்கீரை பொரியல், பாயசம், அப்பளம், சாம்பார், சுட சுட சாதம்.
ரசம் வைக்கல பிரியா?
ரசம் கொஞ்சம் வெங்காய ரசம் வச்சிருக்கேங்க. இப்பதான் வச்சு சூடா இருக்கு வெங்காய ரசம்.
ரசம், வெங்காய ரசம்.
சாப்பாடெல்லாம் சமைச்சாச்சு. அடுத்து நம்ம சாமி கும்பிட ஆரம்பிக்கலாம்.
பிரியா.
ஓ இந்த சாமி கும்பிட ஆரம்பிக்க வேண்டியது.
பொட்டலாம் சாச்சா?
பொட்டெல்லாம் வச்சுட்டேன். பாதியோட இருக்காது, இன்னும் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணல. மஞ்சள் வழக்குக்கு வச்சுக்கிட்டு இருந்தா மஞ்சள் அது பாதியோட இருக்கு.
என்னடா சாயம் விடுமா? சாயம் விடுமா? ஊன் சொல்லுங்க. சாயம் விடுமா? சாயம் விடுமா? ஆ, ஆத்தா ஆத்தா கூட்டாங்க போங்க. ஆத்தா போய் கூட்டாங்க போங்க.
பொட்டுக்கல வேணுமாடா?
சாயம் விட்டு சாப்பிடலாம்.
சாமி கும்பிட்டு தரேன்.
ம், தாம்பழம் வேணாமா?
சாம்பார் வைங்க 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 வைடா வைடா வைடா.
ஆ, அது வையம்ல. பத்து இதில் பத்து எல்லாமே இருக்கு பாரு இதில். ஆ,
பேருக்கா.
ம்.
அப்படியே இரு இரு விளக்கு வை வை.
அமலு.
நெருப்பட்டி கொடுங்க.
சாயம் போடுமா?
ஒரு நிமிஷம் நெருப்பட்டி கொடுங்க.
சாயம் போடுமா?
இங்கே கொடுங்க, இங்கே கொடுங்க.
வைடா.
இரு அமலு. காட்டுங்க, காட்டு அம்மனி காட்டு.
காலகர மணியெல்லாம் பிச்சு இருக்குது.
ஆ, ஆத்தா ஆத்தா விடுங்க, ஆத்தா விடுங்க, ஆத்தாட்ட.
இங்கே வைங்க, தாம்பத்தில் வைங்க, தாம்பத்தை வைங்க. சாமி கும்பிடுவோம். சாமி கும்பிட்டு சாமி கும்பிடுவோனே. இப்படி கும்பிடணும். சாமி காப்பாற்று கும்பிடுங்க. ம் ம் இங்கே வாங்க, இந்த பக்கம் வாங்க. ம் இரு இரு. வைங்க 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 வைங்க, உங்களுக்கு தான் வைங்க.
உனக்கு தான் சாயம் முட்டு சாப்பிடுவோம்ல, சாயம் முட்டு பேரிக்கா. அங்கே வைங்க, சாயம் முட்டு சாப்பிடுவோம்.
வைங்க வைங்க வைங்க, இலையில வைங்க.
ஆ, வைங்க. நல்ல போண்டா இது.
இங்கே வைக்கிறேன்டா, இங்கே வைக்கணும். போ, அதையும் வைங்க.
ஆ, உனக்கு தான் எல்லாம் சாயம் முட்டு சாப்பிடுவோம். ஆ.
காலை விடுங்க, காலை விடு, காலை விடு, காலை விடு, காலை விடு.
போதும் போதும், மணி அடிச்சது போதும்.
சாமி கும்பிடுங்க.
சாமி கும்பிடுங்க, கீழே இருந்து சாமி கும்பிடுங்க.
சாமி கீழே கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடுங்க.
சாமி கும்பிடுங்க. வாய் சொல்லக்கூடாது, சாமி கும்பிடணும்.
இப்படியே கும்பிடுங்க. காலை விடுங்க, காலை விடுங்க, இப்படியே கும்பிடுங்க.
எப்ப எப்ப சுட்டு போடுவோம். சாமி கும்பிடுங்க.
ம்
சாமி கும்பிடாமலே தொட்டு சாமி கும்பிடுங்க. பூசி.
ஏ அப்பா, நான் தின்னு பார்த்துட்டு.
ஐயோ அப்பாடா, ஏப்பா கை தட்டிக்கிட்டாங்க அவங்க.
ஏ. ம்.
மஞ்சள் கயிறு கட்டுவோமா? ஆடி பெருக்கன்னைக்கு வந்து மஞ்சள் கயிறு தான் வந்து கட்டுவாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா தாலி கயிறு மாத்துறவங்க நீ மாத்துவாங்க.
போல.
அம்லே என்ன பண்ற? அவங்க பொறி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
அது மஞ்சள் பயிர் ஏற்கனவே கலந்தா இருக்கணும்ல.
இருந்தாலும் வந்து மஞ்சள் நல்லா தடவி நிறைய மஞ்சள் கட்டினாதான் அழகா இருக்கும் பாக்குறதுக்கு.
அவனே கட்டியம்மா. ஏப்பா ஹாய் சொல்கிறாங்கப்பா. அவனே சாப்பிடு சாப்பிடுவோம்.
வாங்க வந்து மஞ்சள் கயிறு கட்டுங்க.
ம்.
கையை கட்டுங்க. நீ காட்டு கைய. அவங்க பொறி சாப்பிடுறது எங்க அவங்க பொறி சாப்பிடுறதெல்லாம் அவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்காங்க.
லூஸாக கட்டுங்க. ஆ போகாமல கட்டியாமல.
கட்டு. இங்க அம்மா கையை கட்டு. இங்க கையை கட்டுங்க. அப்படி வந்து உண்மா ஏமாத்துறாங்களா அவங்க.
ஆ கட்டிடாமல லூஸாக கட்டு Priya.
அம்மா நறுக்கி விட்டுறத இதுக்கப்புறம் அப்படியே கிடக்கட்டும். அம்மா நறுக்கி விட்டுறேன்.
அவ்வளோதான், மஞ்சள் கட்டியாச்சு. இப்போ அவங்களுக்கு சாப்பிட்லாம். சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆ கட்டிட்டு அவ்வளோதான். நீங்க கட்டுங்க வாங்க. அம்லே மஞ்சள் அவ்வளோதான். ஓகே வாங்க, நீங்க வந்து கட்டுங்க.
அம்மளு சாப்பிடலையா அம்மளே? ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அம்மா சாப்பாடு போடுறேன், நீங்க ஆக்ஷன்லாம் கட்ட வேண்டாம். ஏன் சுடு ரசம். பாத்தீங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு மஞ்சள் கயிறுலாம் கட்டிட்டு வந்து மதியம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கப்போ அம்லு என்ன பண்ற?
ம்.